முறை ஏதாவது சொல்லுங்க பொதுமக்களுக்கு.
என்னை பொறுத்தவரை ஆனந்தமாயிரு, பிறப்போ இறப்போ ஆனந்தமாயிரு, எல்லாம் அவன் சித்தம் என்று விட்டுவிடு.
மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகளை ஃபாலோ பண்ணுறது?
அது எவன் இறைவன் என்று சொல்லவில்லை, அவன் சித்தம் என்று விட்டுவிடு,
மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை மக்களுக்கு சொல்லக்கூடிய கேட்க சொல்லுங்கள் அவருக்கு.
ஆனந்தமாயிரு. அதான் சொன்னீங்களே, பணம் பணம்னு போனால் எங்கேருந்து ஆனந்தத்தை பார்ப்பான்? ஆனந்தம் எங்கே இருக்கும்? பணத்தில் தான் இருக்கும், இருக்காது.
வேணாம் வேணாமா
என்ன பற்றாக்குறை அதிகமாகிவிடும்.
கேட்க
ஆசை அதிகமாக ஆக பற்றாக்குறை அதிகமாகிவிடும்.
மக்கள் வாழ்வாதாரத்தை
மனம் ஏங்கும், நோய் கட்டாயம் அவனை வாட்டும். அதே பணம் அதிகமாக இருந்தாலும் நோய் அவனை வாட்டிடும். மனநோய் அது. பணம் இல்லை என்றாலும் நோய், பணம் இருந்தாலும் நோய் தான்.
போராட்டத்தால் வெற்றி பெறணும் சிஏ பற்றி
மக்கள் வறுமையில் வறுமையோடு போராடிக்கிட்டு இருக்காங்க.
don't அது சார்,
அவங்களுக்கு நீங்கள் வாழ்வாதாரத்தில் முன்னேறதுக்கு என்ன மாதிரியான
அது வேண்டாம், சரியா?
அறிவுரைகள்.
அறிவுரைகள் சொல்லுங்கள்.
ஒன்று நம்பர் ஒன்று, உழைக்கும் எண்ணம் மக்களிடம் இல்லை. உழைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் மக்களிடம் இல்லை, நம்பர் ஒன். ரெண்டாவது, அவனவன் அவனுடைய இது பார்க்கறதில்லை, அடுத்தவனை பார்க்கறான். தன்னைத்தானே பழுது பார்த்து கொள்ள அவனுக்கு மனம் இல்லை. அடுத்தவனுடைய இதுவை பார்க்கறான். அவனுக்கு உழைக்கும் எண்ணம் மனம் வெதும்ப ஆரம்பிச்சிருச்சு, உழைக்கிற எண்ணம் விட்டு போச்சு. ஆசை அதிகமாக ஆக உழைக்கிற எண்ணம் இன்னும் விட்டுன்னு போயிடும், வேலையும் செய்ய முடியாது. கடன் கடன்
கேளுங்க சார்.
ஒன்றும் செய்ய முடியாது. எதுக்காக கடன் வாங்குறேன்னு சொன்னான்? உழைக்கிற எண்ணம் இருந்தாக்க கடன் வாங்க முடியுமா?
இருக்கும் வெயில் எப்படி
கடன் வாங்கவே மனம் வராது.
சொல்லி பாருங்க.
அந்த உழைக்கிற எண்ணம் மக்களிடம் இல்லை.
சிஏஏ வேண்டாம், don't talk.
என்ன
ஓகே,
அது இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து பஞ்
யுத்த காலம் ரெண்டாயிரத்தி இருபது யுத்த காலம், நோய், நிறைய வழிமுறைகள் சொல்லுவேன். இயற்கை சீற்றங்கள் அத்தனையும் தாக்கும் இந்த வருஷம். இயற்கை சீற்றங்கள் அத்தனையும் தாக்கும் இந்த வருஷம். சூரியனுடைய கதிர்வீச்சு நம்ம பூமி எந்த அளவுக்கு தாக்கம் சொல்ல முடியாது. மத்திய பிரதேசம் இந்த பக்கம்,
வெயில் எப்படி?
அந்த பக்கம் எப்படி குளிர் தாக்குச்சியா, அது மாதிரி மத்திய பிரதேசம் இந்த பக்கம் ஜுவாலை வீச போகுது. எப்படி தாங்குவாங்க?
சாமி
தண்ணி பற்றாக்குறை ஆயிடுமே,
வெயில் அதிகமாக இருக்கும்.
தண்ணி பற்றாக்குறை ஆயிடுமுங்கய்யா.
அதுக்கு என்ன வழிமுறைகள்?
அதுக்கு ஏதாவது தீர்வுகள் நீங்கள்.
தீர்வு இப்போ கிடைக்கிறது கஷ்டம் இல்லை, இப்போதே கிடைக்கிறது, இந்த வருஷம் கிடைக்கிறது கஷ்டம். இதுவே போன வருஷம் வந்து கேட்டீங்கன்னாக்கா முன்கூட்டியே தீர்வு சொல்லியிருப்பேன். என்ன இப்போ உடனடி தீர்வு கிடைக்கும். அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மக்கள் வந்து என்னிடம் கேட்பதை பொறுத்து, மக்கள் வந்து என்னிடம் கேட்பதை பொறுத்து.
விவசாயத்துறை.
என்ன எதை கேட்பாங்க? யாருன்னா மழை வேணும்னு கேட்குறானா, பணம் வேணும் ஜாமீன் தான் கேட்குறான். ஆ
அரசாங்கம் உங்களை வந்து அப்ரோச் பண்ணால் கொரோனா
மழை வேணும்னு கேட்குறவன் ஒரு பர்சன்டேஜ் தான், தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் பணம் வேணும்னு தான் கேட்குறான்.
இந்த பேட்டியை பார்த்துட்டு அரசாங்கம்
என்ன
தற்போது இப்போ வந்து கொரோனா வைரஸ்னால பெரிய ஒரு அச்சத்துக்கு ஆளாகி வராங்க.
சாமி இப்போ மக்
அதுக்கு தீர்வு கிடை கிடைச்சிருமா சாமி?
திரும்பவும் அதே கேள்வி.
இல்லை, அது அதுக்கு அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அரசாங்கம் அரசாங்கம் வந்து கேட்டாங்கன்னா
அதாவது நான் சொல்றேன், அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்தால் கட்டாயம் குணமாக்க முடியும். அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்தால் நூற்றுல ஒரு ஆள் கூட சாக விட மாட்டேன்.
இப்போ சுகாதாரத்துறையே வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதாவது அப்ரோச் பண்ணியிருக்கீங்களா?
என்னால் செய்ய முடியாது. நான் யாரையும் கூப்பிட்டு செய்யணும்னு விதி கிடையாதுங்க ஐயா. நான் ஒரு நாலு இது வர வாங்கினேங்க ஐயா சன்னியாசி எடுக்கும்போது. என்னை நாடியோர் நலம் பெற்றிடவும், நம்பினோர் வாழ் வளம் பெற்றிடவும், பசித்தோர்களுக்கு உணவளித்திடவும், பரிதவிப்போர்களுக்கு உதவிடவும் தான். காட்டில் போய் என்ன பாபாஜி கூட கட்டாயம் ஒன்று காப்பாற்றிருந்தேன். புலி கூட என்னை பார்த்தா ஓடிடும். நீ உன்னை பார்த்தா ஓடிடும், என்னை பார்த்தா இல்லை. நீ பாபாஜின்னு கூட அது உன்னை பார்த்தா தானாக ஓடிடும். என்ன
ஐயா, உலகம் முழுவதும் இப்போது அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய கொரோனா வைரஸுக்கு மருந்து அரசு உங்களிடம் கேட்டுக்கொண்டால் அந்த மூளைப் பொருட்களை கொடுப்பதற்கு தயாராகிறீர்களா?
கட்டாயம் நான் செய்வேன், கட்டாயம். இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க போதி தர்மனை பற்றி. அவர் எந்த காலத்துலையும் படிக்கலை. அவர் முதல்ல ஒரு ஆளுக்கு குணமாக்கினார். அதுக்கப்புறம் அந்த நாட்டு அந்த முறைப்படி வந்து கேட்டாங்க. அதுக்குரிய முறை சொன்னாலும் அவங்க கொடுத்துருந்தாங்க.
நீங்கள் சைனா போகணும்.
அரசு கேட்டுக்கொண்டால் தாங்கள் தருவீர்களா?
கட்டாயம் செய்வேன், கொடுத்துருவேன்,
மகிழ்ச்சி.
சாமி சீனாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க சாமி. அரசு தரப்பில் உங்களுக்கு அழைப்பு கொடுத்தா நீங்கள் நேரில் போய் குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பு.
நேரவே போயிடுவேன். ஆனால் எனக்கு விஷயம் கிடையாது
பாபாஜி அதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன் பாபாஜி. ஒரு
நீங்கள் எதுவும் பேசாதீங்கப்பா, பாபாஜி தான்.
ராஜா.
சரிங்க.
முயற்சி நீ எதுக்கு பண்ணணும்?
இல்லை இல்லை, நம்ம ஆசனம் சரிங்க.
அரசாங்கம் தான் பண்ணணும் அதுக்கு முயற்சி. நீ சொன்ன அரசாங்கம் ஏற்றுக்குமா?
இல்லை, ஏற்றுக்காதுங்க. அதை சொல்ல பாருங்க.
ஆ பின்ன அப்படி சொல்கிற நீ. நான் சொன்னாலே அரசாங்கம் ஏற்றுக்காது. தெரிஞ்சது சொன்னால் ஏற்றுக்க மாட்டான், தெரியாதவன் சொன்னாலும் ஏற்றுக்கும். ஆ தண்ணி ஏவப்பாடு ஆகாது தர்மாக்கோல் போட்டான் ஒரு மினிஸ்டரு. அதெல்லாம் நியாயமாக? ஏங்கன்னா கடலில் பந்தல் போடுற.